அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள், நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல சிந்திச்சு பார்த்தேன். அப்பொழுது இந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர், சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். அவர்களிலே ஒன்பது பேர் தான் இந்த நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வியில இடம் கிடைச்சது. நானும் அரசு பள்ளியிலே படித்தவன், கிராமத்திலே வளர்ந்தவன், அரசு பள்ளிக்கூடத்திலே படித்தவன். அந்த அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், ஏழை குடும்பத்திலே பிறந்த தொழிலாளர்கள், நடுத்தர குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான் அரசு பள்ளியிலே படிக்கிறார்கள். அப்படி அந்த மாணவருடைய கனவு நனவாக வேண்டும் என்ற அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றி இன்றைய தினம் சுமார் மூவாயிரம் பேர் இன்றைக்கு இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீட்டில் தேர்வு செய்யப்பட்டு மருத்துவ கல்வி கிடைச்சிருக்குது. இந்த மருத்துவ கல்வி கிடைக்கப்பட்ட மாணவர்களுக்கு அந்த மருத்துவ கல்வி கட்டணம் முழுவதும் அரசாங்கமே செலுத்துது. ஒரு ரூபா செலவில்லாம நம்ம அரசு பள்ளியை படிக்கிற மாணவர்கள் சுமார் மூவாயிரம் பேர் இன்னைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நாங்க உருவாக்கி தந்தோம். இப்படி ஒரு திட்டமாவது திமுக ஆட்சியில நிறைவேற்றிருக்காங்களா? எதுவுமே கிடையாது.